ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இன்றைய இறை உணவு சிந்தனைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவாக்கு, அண்ணா என்ற ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி இயேசுவினுடைய அர்ப்பண நிகழ்விலே பங்கெடுத்து அதன் வழியாக அவரை மகிமைப்படுத்தினார், அவரை மக்களுக்கு எடுத்துச் சென்று அறிவித்தார் என்ற செய்தியை தரக்கூடிய இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இது இந்த இறைவாக்கு முப்பத்தி ஆறு நாற்பது இறைவாக்குகள் இரண்டாம் அதிகாரத்திலே, அதிலே ஐந்து இறைவாக்குகள். அந்த ஐந்து இறைவாக்குகளே மூன்று இறைவாக்குகள் இந்த அண்ணா என்ற கதாபாத்திரத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவர் யார், என்ன செய்தார், அந்த நாளில் அங்கு வந்து என்ன செய்தார் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை தரக்கூடியதாக மூன்று இறைவாக்குகள் அண்ணாவை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இறுதியில் இருக்கக்கூடிய இரண்டு இறைவாக்குகள் பிறந்த பாலன் இயேசு யார், எத்தகைய தன்மை கொண்டிருந்தார், எத்தகைய வளர்நிலை அடைந்தார் என்பதையெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஐந்து இறைவாக்குகளும் இன்று நமக்கு சிந்தனை. இறைவனை சதா காலமும் புகழக்கூடியவராக, தேடக்கூடியவராக, இறை வேண்டல் செய்யக்கூடியவராக, நோன்பிருந்து இறைவேண்டல் செய்யக்கூடியவராக அண்ணா இருந்தார் என்ற ஒரு வரையறையை நமக்கு கொடுக்கிறார்கள். நம்முடைய இறைவேண்டல் நோன்பிருந்து இறைவேண்டல், ஆலயத்தை விட்டு பிரியாது எந்நாளும் அங்கே இருந்தார் என்ற ஒரு சொல்லாடல். ஒருபோதும் அவர் ஆலயத்தை விட்டு பிரிந்ததில்லை. அவர் ஒரு கைம்பெண். பல வரையறைகளை கொடுத்து ஒரு தனிநபர் தனிமையிலும் இறைவனை தேடக்கூடியவராக, துயரத்திலும் அன்றாட துயரமான சூழ்நிலையிலும் ஆண்டவரே கதி என்று ஆலயத்திலே அவர் இருக பற்றி கொண்டவராகவும் இந்த அண்ணா அடையாளப்படுத்தப்படுகிறார். இவரும் மீட்பரை காணக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை காத்திருந்தார். தன்னுடைய கண்கள் மீட்பரை காணும் என்று சிமியோன் காத்திருந்தது போல இவரும் காத்திருக்கிறார். ஆலயத்திற்கு வருகிறார். இவரும் தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டு அங்கு ஆலயத்திற்கு வருகிறார். ஆலயத்தில் இருக்கக்கூடியவர் அந்த ஆலயத்தினுடைய பேராலயம் ஒரு பகுதியில் அர்ப்பண நிகழ்வு நடக்கிறது. உடனே அங்கிருந்து அடுத்த பகுதியிலே எட்டி பார்க்கிறார், வருகிறார், தன் ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறார். மீட்பரை கண்டுகொண்டோம் என்ற பேர் ஆனந்தத்திலே இந்த குழந்தையை பற்றி ஊரெங்கும் சென்று எடுத்துச் சொல்கிறார். இந்த மூன்று படிநிலைகள் அங்கு இருக்கிறது. ஒன்று ஆர்வம், சந்திப்பு, அறிவிப்பு. இந்த மூன்று படிநிலைகள் இருக்க வேண்டும். ஒரு உறவை சந்திக்கின்ற போது தொடக்க நிலை ஆர்வமாக இருக்க வேண்டும். இங்கு சந்திக்கக்கூடிய உறவு உன்னதமான மீட்பர் இறைவன். அவருக்காகத்தான் அனுதினமும் இறைவேண்டல் மேற்கொண்டிருந்தார். அவரை காண வேண்டும் என்று கண்கள் காத்திருந்தது. பல ஆண்டுகள் வயது வயது முதிர்ந்த அவர் எண்பத்தி நான்கு ஆண்டுகள் காத்திருக்கிறார். இப்போது தரிசனம் காண்கிறார். எனவே அந்த தேடல் சந்திப்பாக மலர்கிறது.
ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஆழமான தேடல் இருக்கின்ற போது, அந்த தேடல் உண்மையான தேடலாக இருக்கின்ற போது சந்திப்பு நிகழும், அங்கு சந்திப்பு மலரும். இந்த சந்திப்பு ஆனந்தத்தை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. எனவே இதை எல்லோருக்கும் அறிவிக்கக்கூடிய அறி அறிவிப்பாளராக மாறுகிறார். எனவே அவர் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் சென்று இந்த குழந்தையை பற்றி எடுத்துச் சொன்னார் என்று நமக்கு லூக்கா அதை பதிவு செய்கிறார். இப்போ நாம் ஒவ்வொருவருமே அன்றாட வாழ்விலே இந்த அன்னா என்ற கதாபாத்திரத்தை முழுமையாக உள்வாங்கியவர்களாக இருக்க வேண்டும். ஆர்வம் கொண்டு இறைவனை தேட வேண்டும். இறை சந்திப்பிலே ஒன்றர கலக்க வேண்டும். கலந்த இறை அனுபவத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய இறை வாக்கினர்களாக, நற்செய்தி அறிவிப்பாளர்களாக நாமும் புறப்பட வேண்டும். புதிய சமூகத்தை உருவாக்கக்கூடிய இறை பற்றாளர்களாக மாற வேண்டும் என்ற ஒரு செய்தியை, இந்த நற்செய்தி அறிவிப்பாளராக மாற வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த இறைவாக்கு, இந்த கதாமாந்தர் நமக்கு சொல்கிறார். இந்த நற்செய்தி பகுதியின் இறுதியிலே குழந்தை இயேசு பாலன் வளர்ந்ததும் அவர் கலிலேயாவில் வளர்ந்து நாசரேத்தூர் பகுதியிலே வலிமை பெற்றவராக, இறை ஞானமிக்கவராக, கடவுளின் அருள் நிறைவாக பொழியப்பட்டவராக அந்த குழந்தை வளர்ந்து வந்தது என்ற செய்தியை நமக்கு இன்றைய லூக்கா நற்செய்தி தருகிறது. எனவே நாம் கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற போது, அவரோடு உறவு கொண்டிருக்கின்ற போது நாமும் அந்த ஞானத்திலே பங்கு பெறுகிறோம், இறை வல்லமையை பெறுகிறோம். அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் பிரியமான குழந்தையாக அந்த குழந்தை வளர்ந்தது போல நாமும் வளர்கிறோம். அதற்கு இந்த இறை உணவு அன்றாட மருந்தாக நமக்கு மாறுகிறது. கிறிஸ்துவை அன்றாடம் சுவைப்போம், தியானிப்போம், இறை ஞானத்திலே வளர்ந்து எல்லோருக்கும் பிரியமான மக்களாக வளருவோம். இறை வாக்கு நமக்கு அருள் தரட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.